மேய்ப்பன் மோசே. மோசே ஒரு நல்ல மேய்ப்பன் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகமானது நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கின்றது. மேய்ப்பனாக மோசே நமக்கு எவ்வாறு காட்டப்படுகின்றார்? முதலில் அவர் தன் மாமனாரின் ஆட்டு மந்தையை மேய்த்து கொண்டிருக்கின்றார். அதற்கு பிற்பாடு கடவுள் அவரை அழைத்த பிற்பாடு அவரது சொந்த மக்களாகிய இஸ்ராயேல் மக்களுக்கு மேய்ப்பனாக இருந்து செயல்பட்டு அவர்களை வழிநடத்துகின்றார். ஆக மோசே ஆடு மேய்ப்பவராகவும் மேய்ப்பனாக இருந்தார், மக்களை மேய்க்கும் மேய்ப்பராகவும் இருந்தார் என்பது நமக்கு தெளிவாகிறது அல்லவா? இந்த இரண்டு மேய்ப்பு நிகழ்வுகளிலும் ஒரு ஒற்றுமையை நம்மால் காண முடிகின்றது. என்ன ஒற்றுமை தெரியுமா? ஆட்டு மந்தையை மேய்க்கும் பொழுது இந்த ஆட்டு மந்தை மோசேக்கு சொந்தமான மந்தையா என்று கேட்டால் இல்லை, அது அவரது மாமனாருக்கு சொந்தமான மந்தை. அந்த மாமனார் தன் மனைவியின் மூலமாகத்தான் சொந்தமாக அறியப்பட்டவர். அப்படி இருந்தும் கூட அடுத்தவரின் மந்தையை திறம்பட மேய்க்கின்றார் என்பதைத்தான் வாசகம் சுட்டிக்காட்டுகிறது. அதுவே மக்கள் மந்தையை மேய்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டவுடன் அந்த மக்கள் மந்தை யாருக்கு சொந்தமானது? கடவுளுக்கு சொந்தமானது, இஸ்ராயலின் கடவுளுக்கு சொந்தமானது. அந்த சொந்தம் எப்படி வந்தது? கடவுளால் தான் நீ போய் மீட்டு கொண்டு வா என்று சொன்னதால் மோசேவுக்கு அந்த சொந்தம் வந்தது. அப்படி சொன்ன போதும் கூட இவர் என்ன செய்கின்றார்? கடவுள் சொல்லிவிட்டார் என்று சொல்வ என்பதற்காக பொறுப்புணர்வுடன் அந்த மக்கள் மந்தையை, இஸ்ராயல் மக்கள் மந்தையை மேய்க்க ஆரம்பிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டுமே ஆட்டு மந்தையானாலும் சரி மக்கள் மந்தையானாலும் இரண்டுமே தனக்கு சொந்தமில்லாத ஒன்றுதான். ஆனால் எவ்வளவு பொறுப்புணர்வோடு மோசே அந்த மந்தையை மேய்க்கின்றார் என்பதைத்தான் இன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேய்ப்பு பணி என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, சவால்கள் நிறைந்தது. ஆகவே இன்றைய நாளில் மேய்ப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைவருக்காகவும், மோசேயை போன்று மேய்ப்பு பணியில் இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் சிறப்பான விதத்தில் ஜெபிப்போம்.